ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
ஹாய் எலியா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவோட wedding anniversary, 27th wedding anniversary. So அவர் வந்து கொஞ்சம் கூலாக நிற்கிறார், அதை அவர் காட்டணுமா.
புது சட்டை தர்சா, புது ஃபேண்டா.
ஸோ இன்னைக்கு போய் அப்பாவுக்கு சட்டை எடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக காட்டுவோம். போய் சட்டை தம்பிக்கு வந்து ஒரே ஒரு சட்டை, அப்புறம் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி saree வந்து இருக்குது. அது என்ன சாரின்னு சொல்லி வீடியோக்குள்ளே சொல்கிறோம்.
ஸோ அது நீங்கள் மற்ற எல்லாமே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
எஸ்,
ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே ரொம்ப பிடிச்ச இடம்.
ஒரு சூப்பரான விலாகுமே
ஆமாம், விலாகாக அப்படியே எடுத்து போட்டுருவோம். ஸோ யார் யாருக்கு ட்ரெஸ் எடுத்துருக்கோம் எல்லாமே நாங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
38 வேணுமா?
எலியா தான் என்ன சைஸ் இது?
46.
இதே கலரில் வேணும்.
அதே கலர் ஆகுமோ?
ஆமாம், இதே கலரில் 38 38 வேணா போதும்.
எனக்கு தெரியல, சைஸ் தெரியல எனக்கு.
38 தான். இந்த கலரில் இருக்கா பாருங்க.
சட்டை துணி எடுத்து ஏன்டா பிங்க் கலர் வேண்டாமா?
இதுவே இருக்கு. இந்த கலர்ல ஏற்கனவே ஒன்று வச்சிருக்கேன் இதே மாதிரி. இப்போ இவ பத்மா உன் அக்கா கல்யாணத்துக்கும் இதுக்கும் அண்ணன் கல்யாணத்துக்கு கூட போட்டுருக்கு.
இருக்கா? அப்படியா? இல்லை
இருக்கு.
பாப்போம்.
அப்பாவுக்கு துணி மேக்ஸிமம் அப்பா துணி வாங்கி தைக்கிறதா இப்போ அதிகமாக இருக்குது.
இப்போ மோஸ்ட்லி மாமா போடுறதெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்த துணி கொஞ்சம் கரெக்டாக இருக்குது கடைக்கு.
ஒரு 4-5 துணி எடுத்தோம், எல்லாமே தச்சு போட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்தால் எடுப்போம்னு இப்போ இன்றைக்கி எடுக்கிறோம்.
இது வந்து கடைக்கு போடுற மாதிரி இருக்கு, அழுக்குப்படாதது. அப்புறம் இது ஒன்று எடுத்துருக்கோம், ரெண்டு கொரியர் பண்ணி விட்ருவோம்.
அதையும் மடச்சிக்கிட்டு இருக்கு, வேலைக்கு போக போறியா?
இல்லை பாக்கேன். இன்னைக்கு அவுட்ஃபிட் வந்து இந்த saree தான். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா பையன் கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு வீட்டு சைடில் இருந்து நாத்தனார் saree எடுத்து தருவாங்களாம், அவங்க ஊர் சைடு. ஸோ அதனால் எனக்கு வந்து நாத்தனார் சாரியாக எடுத்து கொடுத்ததான் இந்த பட்டு saree. இதோட ரேட் எவ்வளோ இருக்கும்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா இந்த ரேட்டு நானே இந்த சாரிக்கு இவ்வளோ ரேட்டான்னு ஆச்சரியப்பட்டேன். இந்த ரேட்டு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ ரேட். ஆனால் பியூர் பட்டு saree தான், ஓகேவா? லெச்சோட அவுட்ஃபிட் என்ன இன்னைக்கு? ஒன்றுமே இல்லை, வெரி பேட் பாய் ஆயிட்டான்.
இந்த கலரில் என்கிட்ட ஷர்ட் இல்லைப்பா, அதனால நான் போடுறேன்.
நான் எடுத்து கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவேன்? பார்ட்டி வேர் ஷர்ட்டை
அது பார்ட்டி வேர் ஷர்ட் வந்து ஃபேண்ட்டுக்கு செட் ஆகுது. நான் ஃபேண்ட் போட்டிருக்கேன், அதனால நான் அது போடுறேன். ஓகே,
உனக்கு என் தர்ஷ்குட்டிக்குமே
கிரீன் கலர் கூட இந்த ஷர்ட் இல்லை. நான் இந்த கிரீனை போட்டு மேட்ச் பண்ணிருக்கேன், தெரியுதா?
நீ எதுவுமே வேணாம். நீ எனக்கு மேட்சா நீ இருக்கவே வேண்டாம் லட்சு.
தம்பிக்கு வந்து இந்த மாதிரி செக்குடு ஷர்ட்டில் புது சட்டை, புது சட்டை.
புது சட்டை இந்த கலர், நான் போட்டிருக்க சாரி கலர் நினைக்கிறேன்.
எந்த கலரு? சரி ஓகே, இந்த போல எங்கே போகிறோம்?
நானும் தம்பி மேட்சிங். நம்ம ரொம்ப மாசங்கள் கழிச்சு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்.
அது
ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போகிறோம்.
நீங்கள் அந்த பீஸ்ஃபுல்லான இடத்த போயிட்டு மைண்டை அப்படியே கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு அங்கேயே உட்காந்துட்டு வரலான்னு வச்சுக்கோங்க.
என்ன இடம்?
அதான் தோணும்.
கன்ஃபார்மாக நாங்களுமே அதான் நினச்சிருக்கோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு எல்லாத்தையும் மறந்து, எனக்கு கல்யாணம் ஆனதே நான் மறந்து,
அது மறந்தானே இருக்கு.
அப்படிலாம் இல்லையே, நான் மறக்காம தான் இருக்கேன்.
சரி, நம்ம அங்கே போகிறத வந்து இதுக்கப்புறம் வீடியோவில் காட்டுறேன்.
காட்டலாம்
எங்கே போகிறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தான் தெரியும்.
பாருங்க,
எதுக்கு போகிறோங்கிறதையும் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தான் தெரியும்.
ஃபுல்லாக பாருங்க. சாரி எப்படி இருக்கு? சாரி டிராப்பிங் பண்ணி கட்டியிருக்கேன். அழகா இருக்கலாம். ஓகே, யாருக்கு முத்தம் கொடுத்த?
பாப்பா
அழகி பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்தானா? சரி, தர்ஷ்குட்டியோட அவுட்ஃபிட் வந்து இதை காட்டு.
இங்கே வாருங்க ஒரு அலப்பறைய.
தர்ஷா எப்படி பண்ண, எப்படி பண்ண?
தசா உனக்கு சூப்பராக கிடந்த சட்டை.
இரு இரு இரு.
Welcome to Mahidarshan.
Vijay Sidhu vlogs மாதிரி மகிதர்ஷன் vlogs.
பா
மகிதர்ஷன் vlogs சொல்லு.
மகி பாய் பாய்.
அழகி போதும்டா.
அவ்வளோதான், வயசு இருந்தா எவ்வளோ பேசுகிறேன்ல.
சரி தர்ஷா, ஸோ தர்ஷ்குட்டிக்கு வந்து இன்னைக்கு போய் எடுத்த ட்ரெஸ் இது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் வந்து இது யார் எடுத்து கொடுத்தது எங்களுக்கு தெரியல.
ஏற்கனவே இருந்துச்சு.
பட் ஆனால் புதுசாக பில்லோடு இருந்துச்சு. அதுதான்.
தாத்தா எடுத்து கொடுக்குது.
ஆமாம், அவங்க தாத்தா எடுத்து கொடுத்து தான். ஸோ என்னோட அவுட்ஃபிட் வந்து காமிச்சிட்டேன் ஆல்ரெடி.
அப்பா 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 கொடுக்குது.
என்னடா கொடுங்க. இப்போ வந்து லெச்சோட அவுட்ஃபிட் காட்டுறோம் போங்க.
அப்பா கொடுக்குது.
அப்பா எடுத்து கொடுத்துச்சா?
அப்பா அப்பா கொடுக்குது.
நான் சட்டை அப்பா எடுத்து கொடுத்ததா?
அப்பத்தா அப்பத்தா.
இந்த சட்டை மாத்திட்டேன். அயன் கூட பண்ணல.
ம், நான் தான் மாற்ற சொன்னேன்.
சரி கோயிலுக்கு தானே போகிறோம், பிரச்சனை
பச்சை, ஏய் பச்சை பச்சை. அந்த நம்ம போகிற இடத்துக்கும் பச்சைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு.
பெருசா நின்ற அப்படி அப்பா மாதிரி அவன் என்னையே வாடா போவோம்.
அவன் பேலன்ஸ் இருக்காது.
டேய்
அங்க போய் பண்ணிட்டேன்.
அது ஒத்த கால் யோகா. இங்க ஏய் ஈ மேம்,
நாங்களாம் வீடியோ எடுக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
அப்புறம்
நான் தான் இப்படி இருப்போம். வாடா வாடா சிங்கம்.
எப்பயும் இப்படிதான் இருக்குது இதுக்கு. சரி போலாமாடா தங்கம்?
எப்படி அப்பாக்கு அப்பாக்கு
அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல நீ தம்பி எடுத்து இன்ஸ்டால போட்டிருந்தீங்களே, அதில் சொல்லியிருந்தாங்க நிறைய பேர், தர்ஷன் வந்து அப்படியே பார்க்க லெச்சு மாதிரியே இருக்கானா.
பாய். அம்மா பாய் பாய்.
ஸோ அவங்க சொன்னது வந்து தர்ஷன் வந்து லெச்சு மாதிரி இருக்கிறது
அப்பாக்கு.
அவ
வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, என் பிள்ளை என்னைய மாதிரி தான் இருப்பான்.
ஓம்புல தான் எனக்கு அது சந்தோஷம்னு நான் சொல்கிறேன்.
ஊராக்கார மாதிரியா இருப்பான். என் பிள்ளை என்னைய மாதிரி தான் இருப்பான்.
அதை வந்து ஒன் டே சொல்லியிருக்கேன்.
போமாடி.
அப்ப அங்க பாய்.
ம்
எனக்கு ரெண்டு பிள்ளையும் ஒன்று போல ரெட்டை பிள்ளை மாதிரி பிறந்துடுச்சுன்னு.
அம்மா காட்டுமா அங்க பாய்
சரி நம்ம போலாமா? போலாமா?
சூப்பர்.
போடா.
டைம் ஆகுது, டைம் ஆகுது. வாங்க போ.
அம்மா இது தெரியல.
போங்க.
யார் காரில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தோப்பனார் காரில் தான் போகிறோம். இதோ அபிநயா ஸ்ருதி KMR Banu வழங்கும் அபிநயா ஸ்ருதி கலைக்குழு. இதை பார்த்து நிறைய பேர் கேட்டீங்க, என்னதுக்கா அபிநயா ஸ்ருதி கலைக்குழு அப்படின்னு.
யாரு?
வீடியோவில் தான்
வருவாங்கடா.
நம்மால் உள்ள உட்காந்தாச்சு. என்னடா ரொம்ப பின்னாடி தள்ளி இருக்கு சீட்டு. நம்மளே கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என் பிள்ளைய தேடுறாராம் கோயிலை.
எங்க இருக்கு?
மேல இருக்கு பாரு.
மலை மேலே இருப்பாரு பாரு முருகர்.
மலை தேக போயேன் அம்மா, மலை தேகம் அங்க போய் தெரியும்.
இப்ப தெரியும் பாரு, இந்த தெரியுதா யாரு?
முகல் முகல்
ஆ முகர்
முருகன் முருகன் முருகன்.
அவ அங்க போய் முகல் இருக்கு.
முகர் இருக்கு முருகர். நல்லா
சாமி மகள், நானும் மகள்,
நீதான் முருகரா? ஐயோ அழகு மாம்பழ முருகராடி.
மாம்பழம் மகள். ஆமா, சின்ன வருஷம் மாம்பழம் உங்க.
தெரியலங்கி.
நல்லா பனியா இருக்கு பாரு மேல. அங்கிட்டு எதுவுமே தெரியல.
வேலையா?
அங்க மேல மேல
அங்க ஒரு மேல கோயிலுக்கு மேல பாரு,
மேகமூட்டம் மேகம் மழை பெய்ய எனக்கு வேலை.
மேல மட்டும் பெய்யுது தெரியுதாடா?
கேரளாவில் ஆச்சு அங்கே
செம்மையா இருக்கு. மேல போய் வியூ காட்டுறேன் பாருங்க.
இப்போ லைட்டே மேலே
பாருங்க டேம் தண்ணிய பாருங்க.
தண்ணி பயங்கரமா.
குண்டாறு டேம் தான்.
குளிக்கிறாங்க எல்லாம்.
இப்ப போட்டிங்லாம் போறாங்கப்பா.
அப்ப இது
செம்ம. கடைசியா மாலை போட்டிருந்தப்ப இந்த புது வருஷத்துக்கு மறுநாள் வந்தோன்னடா. ஞாபகம் இருக்கா?
அதுக்கு முன்னாடி உள்ளே குளிச்சோம்ல ஒரு ட்ரிப்பு.
ஆமா, சுந்தர கூட்டிட்டு போகணும்.
கிட்டத்தட்ட 6 மாசம் முடிய போகுது.
6 மாசம் ஆச்சு வந்து இங்க வந்து.
அப்ப எங்க வந்துக்கா?
கோயில்
மேல வந்து செம்ம காத்து பனி.
அப்பா அப்பா எங்க போனப்பா?
எங்க இறங்கி போற?
இல்ல கீழே.
சாமி கும்பிட்டுவோம்.
அப்ப கீழேப்பா.
சூப்பரா இருக்கு பத்தியா? அந்த இடத்த சூப்பரா இருக்குல்ல?
நல்லா
ஆமா, வந்த உடனே இந்த யானை ஏறிதான்
யானை தும்பி கை.
நல்லா இருக்குது சார். யானை நடக்க சொல்லு, நடக்க சொல்ற.
நாக
இது கல்லுன்னு சொல்லு.
கல்லு
சொல்லக்கூடாது. சாமி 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 யானை
கல்லுப்பா கல்லுப்பா யானைப்பா
மேல ஃபுல்லா கீழே ஃபுல்லா ஈரமாயிடுச்சு.
தூக்குது சாமி யானை.
தூக்கிதான் வச்சிருக்கேன்.
ஆனப்பா.
என்ன காத்தடிக்கு பாருங்க. மழை வேற பயங்கரமா பெய்யுது.
அப்பா பொம்மை வேணுப்பா.
சூப்பரா இருக்குல்ல இங்க.
மாடு பொம்மை,
போவோம் போவோம், வாங்குவோம். இங்க வந்தாலே கடை இருக்கு. வந்த உடனே கடைக்கு போகணும்.
மாடு பொம்மை.
வாங்க திறந்து. என்னதுடா அது? கத்தியா? லட்டு வாங்கி சாப்பிடுறதுக்கு வந்திருக்காங்க.
கத்தியா தர்ஷா
கத்தி வாங்கியிருக்காரு ஐயா.
எடுத்துருக்கீங்க.
உள்ள வை. ஐயோ செம்மையா காத்து அடிச்சிட்டு இருக்கு.
போயிட்டு அது குபார் போயிடுவாங்க.
எங்க அப்பாவுக்கு வந்து நான் ஷர்ட் வாங்கி கொடுத்தேன். எங்க அம்மாவுக்கு வந்து சேலை வந்து எங்க பெரியம்மா வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு வந்து சேரீ கொடுத்தாங்க எங்க 3 பேருக்கு. அந்த சேலை தான் எங்க அம்மாவுக்கு கொடுத்தாங்க. நான் லைட் கிரீன் நினைச்சேன், டார்க் கிரீன் சேலை நல்லா தான் இருக்கு. ரித்து இங்கே பாரு, காத்து அடிக்கு பயங்கரமா. அவனை புடிச்சுக்கோ ரித்துவ, பறந்துட போறான். ஐயோ கடவுள், இங்க பாரு. எப்ப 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 காத்து பறந்துடாத.
பார்க்கலாம் மாட்டேன் பேர.
இப்ப ஏறி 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 இரு. ரித்து ஆமலமுலே, இங்க பாரு இங்க பாரு. தூக்கு தூக்கு தூக்கு, காத்து அடிக்கி.
பார்த்தா சொன்னா கரெக்டா என்ன கொடுக்க மாட்டான்னு.
என்ன சொன்ன? ஆமா நான் சொன்னேன்ல.
சரியான காற்று. என்ன போடுது காற்று. 4 மணி கரெக்டாக எத்தனை மணிக்கு வந்தோம்? 5 மணி இருக்கும்ல?
மணி 5.
5 என்னமோ. ஆ கொட்டு தம்பிக்கு
கொட்டை
கொட்டை அது பேரு கொட்டை
கொட்டு வாங்குவோம்.
வாங்கியிருக்கு.
சூப்பராக இருக்கும். நம்ம திருமலை கோயில் வந்து எப்போதுமே அழகுதான்.
கொட்டை கொட்டை.
சரி போ, நீ போய் வாங்கிக்க போ.
கொட்டை கீழே இருக்கு.
இருப்பானா? உட்காரு உட்காரு
உட்காரலாமா உங்க பக்கத்துல? நாங்க நம்பி
உட்காரலாமே. என் முடிய குடுமிய பாரு.
கோடு.
பிளேஸ் எப்படி இருக்கு தெரியுமா?
எங்க போட?
இப்ப காட்டுறேன் பாருங்க. வந்து யாருமே போக மனசே இருக்காங்க இங்க வந்துட்டு. இங்க பாருங்க, ஸ்டோரியில கூட போட்டிருந்தேன். நம்ம ஸ்டோரியில கார் வருது, கார் போகுது. எல்லாம் கேரளா. இந்த சைடு ஃபுல்லாவே கேரளா தான். அந்த சைடு இறங்குனாலே ஏறினாலே. என்ன நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
ம் அதான் சாமி.
முருகரை பார்த்து 6 மாசம் கழிச்சு நீங்க தான் பார்த்துருக்கீங்க.
அதான் அவர்கிட்ட சொன்னேன், 6 மாசம் கழிச்சு நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு எப்படியாவது என் வீடை கட்டி கொடுத்துருன்னு கேட்டிருக்கேன். எனக்கு எங்க இருந்தாவது காசை கொடு, நிறைய காசை கொடு அப்படின்னு கேட்டேன்.
வீடு கட்டுறது குடும்பம் எனக்கு அதுவே போதும்.
அதுக்குதான் காசை கொடுன்னு. ப்ரொமோஷன் நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ நிறைய பிராண்டட் ப்ரொமோஷன் நிறைய கேட்டிருக்காங்க. அது எல்லாம் ஓகே பண்ணிரு. ப்ரொமோஷன் வந்து கேட்குறாங்க, போயிருந்தாங்க, வந்து கேட்குறாங்க, போயிருந்தாங்க, அப்படியே இருக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டம்.
காத்து அப்படி என்னையவே இழுக்குதுங்க காத்து.
நான்லாம் ஒன்றும் பறக்க மாட்டேன், எனக்கு பயம் இல்லை.
அமைதியா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல,
நல்லா இருக்கு. அதான் முருகர் மலைக்கு மேல வந்திருக்காரு போலடா.
எல்லாத்தையும் அமைதியா இருக்கலாம்னு சொல்லி.
அமைதியா இருக்கு, நல்லா நிம்மதியா இருக்கு.
இங்க பாருங்க மக்களே. சரி என்னடா கலெக்டரா
வீடு கூட விளையாட்டும். தர்ஷன் வெளில வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெளியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு.
ஸ்கூலுக்கு ஒரு நாளைக்கு லீவு ஐயா, நாளைக்கு ஒரு இடத்துக்கு கிளம்புறோம்.
இந்த வீடியோ மேபி உங்களுக்கு நாளைக்கு தான் வரும்.
ஏன்
இன்னைக்கு வந்து போட வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான்.
ஓ
ஆமா, அதனால இந்த வீடியோல நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வரும். நாளை கழிச்சு நாளைக்கு எங்க போறோங்கிற வீடியோ வரும். நான் செம்மையா இருக்கு.
இங்கிட்டு தான் தென்காசி. காத்தடிக்கல எப்படி பறக்குங்க பாருங்க, செல்லே ஆடுது.
அறுவடை. வேண்டாம் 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 வேண்டாம், மேலே போடக்கூடாது, நீ பறந்து போயிருவ. எனக்கு அது ஒரு பயம், தர்ஷன் பறந்துருவானோலாம் பயமா இருக்கு.
சப்ஸ்கிரைபர் எல்ஏ ஃபேமிலிஸ் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க மேடம். கிளம்பியாச்சு.
ரித்துக்கு வந்து கொட்டு வாங்கணும், தரமாட்டேதான். மாப்பிள்ள அழுவுறோம். அம்மா மாப்பிள்ளைங்க விட்டுட்டு போயிருவோமா?
வேணாம்.
வேண்டாம் வேண்டாம், எதுக்கு? நீ தான் எதுவுமே கொடுக்க மாட்டேங்க அவனுக்கு, வேற எதுக்கு அவனை கூட்டிட்டு போயிட்டு?
இந்த அவங்க அம்மாச்சிங்க நிக்காங்க, கொடுத்துட்டு போயிருவோமா?
ஆமா கொடுத்துட்டு போயிருவோமா?
வேணாம்.
ஆ போன
ஃபோன் பண்ணுங்க அண்ணி, ஃபோன் பண்ணுங்க நீ அவங்க அம்மாச்சிக்கு
வேணாம் வேணாம் வேணாம்.
ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க, டக்குன்னு பண்ணுங்க.
எதுவுமே கொட்டு கொடுக்க மாட்டேங்க.
ஏய் ஏய் சும்மா ஏழை ஃபோன் பண்ணல பண்ணல பண்ணல, சும்மா சொன்னேன்.
ஆச்சுமா போல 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 போல. அடிச்சிரா.
அப்புறம் ஏன் கொடுக்க மாட்டுங்க கொட்டு?
அது சவுண்ட பாரு.
இந்த மாமா மாப்பிள்ள சண்டை. தர்ஷன் இந்த சைடு திரும்பு, நீ பேசு. என்னெல்லாம் கோயில என்னெல்லாம் பார்த்தோன்னு சொல்லு.
ஒரு மாடு பக்கம்.
சரி, வேற என்ன வாங்குனீங்க நீங்க?
முருகர்
இது என்னது?
இல்லம்மா கத்தி.
எப்படி, எதுக்கு இந்த கத்தி வாங்குனீங்க?
கத்தி பீஸாய்க்கும்.
அதான் எதுக்கு வாங்குன கத்தி?
கத்திடு படு கோட்ட பழப்பி பாபா.
நடி ஏய் ஒழுங்கா பேச அடி வெளுத்துருவேன்.
கத்தி பிளே கத்தி கத்தி கலைக்கும் கத்தி பண்ணுக்கும் கத்தி வெட்டியும் கத்தி சண்டையும் கத்தி வண்டியும் கத்தி எண்டியும்
ஆ ஆ அச்சோ அப்படியம்மா. ம்
எடுத்துக்காம
எடுக்க முடியல.
எடுக்க முடியலையா? சரி சரி, அப்ப வீட்டுல போய் எடுத்துக்கோ.
சரி வாங்க, இப்போ நம்ம கிளம்புவோம்.
கிளம்பிட்டோம்.
கீழே போய் ஃபோட்டோஸ் எடுப்போம்.
பாய்.
இங்கே மேலே ஃபோட்டோவே எடுக்க முடியல. வயிறு வலி. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பார்டர் ரஹமத் புரோட்டா கடைக்குள்ள தான் இருக்கோம். இதுதான் ஒரிஜினல் பார்டர் கடை. வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வச்சு வாங்கிட்டு இருக்காங்க, பார்சல் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அப்பாவும் நிற்காங்க. இங்கே தான் வாங்குறோம், சாப்பிட போகிறோம். வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
ஸோ நல்லபடியாக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு முருகரை பார்த்துட்டு,
முருகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வெள்ளியில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், போயிட்டு நல்லா
ஸோ இந்த கோயிலுக்கு தான் இப்போ வந்து மோகன்லால் வந்து இது வந்து வேல்லாம் கொடுத்தாங்க.
வேல் கொடுத்தாங்க. நல்லா ட்ரெண்டிங்காக போச்சு அந்த நியூஸ் எல்லாம்.
நியூஸில் பார்த்துருப்பீங்க.
ஸோ நல்லபடியாக சூப்பராக சாமி கும்பிட்டு திருப்தியாக போயிட்டு வாங்க. வந்தோடனே எல்லாமே மறந்த மாதிரி இருக்கு. அங்கே போயிட்டு வந்தது ஃப்ரீயாக இருக்குது மனசு.
ஆ நல்லா இருக்குல்ல,
ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே தான் தெரியுது அடுத்தடுத்து என்னடா பண்ணுறது அப்படின்னு. ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ போட போகிறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு 5வது மாதம் வந்து வளகாப்பு வீடியோ நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க கண்டிப்பாக.
பாருங்க.
சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. பாய்.
பாய்.